Praise Lord, dear brothers and sister. இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13வது வசனம். சேர்ந்து படிக்கலாம். மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். இந்த வசனத்தின் மூலம் நம்ம பார்க்கிறோம், மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. அப்ப எல்லா மனிதருக்கும் எப்படியாவது ஒரு விதத்துல நமக்கு என்ன இருக்கு, ஒரு சோதனை இருக்கிறது. அந்த சோதனையை நம்ம என்ன பண்ணணும், ஜெயமாய் மாற்ற வேண்டும். அப்படி ஜெயமாய் மாற்ற வேண்டும் என்றால் அந்த சோதனை என்ன பண்ணணும், நம்ம அதை தாங்கி அதை சகித்து அதன் வழியில அந்த சோதனையோட வழியில நம்ம நடந்து செல்லும் பொழுது ஆண்டவர் என்ன பண்றார், உண்மையுள்ள தேவனா இருக்கிறார். அவர் நீங்க சோதனையில நடக்கிறதையே அவர் விரும்பல. நீங்க சோதனையில் நடக்கிறது எதற்காக என்றால், நீங்க நல்ல விதத்துல உங்களுக்கு ஒரு நல்ல வழியை தெரிந்து கொள்வதற்காக, நீங்கள் ஒரு நல்ல ஒரு அடைக்கலமான பாதையை தெரிந்து கொள்வதற்காக, அதன் மூலமாய் நீங்க இன்னும் அதிகமாய் அவரிடத்திலிருந்து கற்றுக்கொள்வதற்காக, இந்த உலகத்துல ஒரு செம்மையான வாழ்க்கை வாழ்வதற்காக, ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ்வதற்காக ஆண்டவர் உங்களுக்கு என்ன பண்ணுகிறாரா, ஒரு சோதனையான ஒரு வழிகளில் உங்களை நடத்தி செல்லுகிறார் என்று பார்க்கிறோம். இந்த சோதனையான வழி வரும் பொழுது நீங்க நினைக்கலாம், ஐயோ நான் இதுக்கு மேல தாக்கு பிடிப்பேனான்னு தெரியல, என் பிரச்சனை தலைக்கு மேல வெள்ளம் போல போகுதுன்னுலாம் சிலர் சொல்லுவாங்க. அப்படி வெள்ளம் போல போயிருச்சே என் பிரச்சனை, இனி இதுக்கு மேல நான் தப்பிப்பேனான்னு எனக்கு தெரியல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா ஆண்டவரை சோதிக்கிறவர் அல்ல. உங்களை எப்படி சோதிக்கிறவரா, திராணிக்கு மேலாக ஒரு நாள் உங்களை சோதிக்க விட மாட்டார் என்று பார்க்கிறோம். அப்ப திராணிக்கு மேலாக உங்கள் வாழ்க்கையை சோதிக்காம உங்களை ஒரு ஆசீர்வாதமான பாதையில, ஒரு செம்மையான பாதையில உங்களை நடத்துவதற்காக, இவ்வளவுதான் நீங்க தாங்குவீங்க அப்படின்ற அளவுகோல் ஆண்டவர் வைத்திருக்கிறார். அந்த அளவுகோல் எதற்காக என்றால், நீங்கள் ஒரு ஆசீர்வாதமான பாதையில, ஒரு செழிப்பான பாதையில, ஒரு மகிழ்ச்சியான பாதையில நீங்கள் செல்ல வேண்டும், உங்க குடும்பம் நல்லபடியா தழைக்க வேண்டும் என்று ஆண்டவர் என்ன நினைக்கிறார் என்றால், உங்களை ஒரு சோதனைக்குரிய பாதையில, எல்லா மனுஷருக்கு போலதான் உங்களுக்கும் ஆண்டவர் என்ன பண்ணுகிறாராம், சோதனைக்குரிய பாதையில நடத்தி சென்று உங்களை என்ன பண்றாராம், அதற்கு தப்பி கொள்ளும்படியான போக்கை உண்டு பண்ணுகிறார் என்று பார்க்கிறோம். அப்ப எப்படிப்பட்ட போக்கு என்றால், இந்த சோதனை வழியாகவே கடந்து அந்த வழியிலேயே உங்களுக்கு என்ன பண்ண போகிறாராம், ஒரு போக்கை உண்டு பண்ண. இந்த சோதனையில நீங்க மூழ்கி போகிறது இல்ல, இந்த சோதனையில நீங்க தப்பிக்கொள்ளாமல் முற்றிலுமாய் அழிந்து போக போகிறது இல்ல, மற்றவர்களுக்கு முன்பாக நீங்க வெக்கப்பட்டு போக போறது இல்லை. ஏன்னா ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிற நீங்கள் அந்த சோதனையில தப்பிக்கொள்கிறது மாத்திரம் அல்ல, அந்த போக்கிலேயே போய் நீங்க இன்னும் ஆசீர்வாதமான பாதையை, மேன்மையான பாதையை அறிந்து கொள்ளும்படியாக ஆண்டவர் என்ன பண்ணுகிறாரா, அந்த சோதனையை உங்க வாழ்க்கையில அனுமதித்திருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி.
ஏசப்பா, எங்கள் வாழ்க்கையில் எங்களுக்கு நேரிட்டு இருக்கிற சோதனை அப்பா தகப்பனே, நாங்கள் மிகவும் மூழ்கி போகிற சோதனையாய், எங்களை அப்பா தகப்பனை பிரச்சனைக்குள்ள போராட்டங்களுக்குள்ள தள்ளுகிற சோதனையா இருக்கிறது என் தேவனாய் கர்த்தர் அறிந்திருக்கிறீர் சுவாமி. ஏசப்பா தகப்பனே, அப்பா எங்களை சோதனைகளுக்கு அப்பா தகப்பனை தாங்கிக் கொள்ளக்கூடிய திராணியை அப்பா தகப்பனை, அதற்கு தப்பிக்கொள்ளக்கூடிய திராணியை அப்பா என் தேவனாய் கர்த்தர் அப்பா வழிவகைகளை ஆயத்தம் பண்ணி தருகிற தயவிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, என் தேவனாய் கர்த்தர் உண்மையுள்ள தேவனா இருக்கிறீர் சுவாமி. ஏசப்பா, ஒரு பொய்யுரையாத தேவன், ஒருபோதும் பொய்யுரையாத தேவன் அல்லவா ராஜா நீங்க. ஏசப்பா தகப்பன், எங்கள் வாழ்க்கையில நேரிட்டு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி அப்பா அந்த சோதனையை அப்பா தப்பிக்கொள்ளும்படியான ஒரு போக்கை அப்பா தகப்பன், அந்த சோதனையிலிருந்தே ஒரு போக்கை அப்பா தகப்பன் என் தேவனாய் கர்த்தர் எங்களுக்கு உண்டு பண்ணி எங்களை ஆசீர்வாதமான பாதையில, செம்மையான பாதையில அப்பா தகப்பன் இன்னும் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாதையில எங்களை நடத்துகிற தயவிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல நல்ல பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.